வணக்கம். ஓம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் புதன்கிழமை தை அமாவாசை விரதம் மற்றும் அபிராமிப்பட்டர் உற்சவம் அபிராமி அந்தாதி எனும் 100 பாடல்கள் நமக்கு கிடைத்த நாளான தை அமாவாசை விரதம் தொடர்பாக சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் இவ்வாறு விளக்கமளித்தார்.
நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். எதிர்வரும் 29ஆம் திகதி புதன்கிழமை தை மாதத்து அமாவாசை, புஷ்ய அமாவாசை என்று போற்றப்படுகின்ற நாள். இந்த உலகிற்கு அபிராமி அந்தாதி என்கின்ற 100 பாடல்கள் கிடைத்த நாள். பக்தன் சுப்பிரமணிய பட்டனுக்காக அமாவாசை நிறைந்த அமாவாசையிலே அன்னை பராசக்தியானவள் ஆகாயத்திலே தன்னுடைய திருத்தோட்டை கழட்டி வீசி பௌர்ணமியை நிலவை உருவாக்கிய நாள். சுப்பிரமணிய பட்டராக இருந்தவர் அபிராமி பட்டர் என்ற சிறப்பை பெற்ற நாள் இந்த தை அமாவாசை. அது மட்டுமல்லாமல் இந்த தை அமாவாசையிலே எப்பொழுதுமே இந்த உத்தராயணம் தட்சணாயனம் என்கின்ற பொழுது தை மாதத்தினுடைய ஆரம்பம், ஆடி மாதத்தினுடைய ஆரம்பம் வருகின்ற அமாவாசைகள் பிதிர்கடன்களுக்கு மிக முக்கியம். அப்பா இல்லாதவர்கள், அம்மா இல்லாதவர்கள், அல்ல இருவருமே இல்லாதவர்கள் கண்டிப்பாக விரதம் இருக்க. ஒவ்வொரு மாதங்கள் தோறும் வருகின்ற அமாவாசையிலும் விரதம் இருக்க வேணும். அது முடியாதவர்கள் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை கண்டிப்பாக விரத அனுஷ்டானத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மறைந்த பிதிர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அவர்களை எண்ணி மோட்ச தீபங்கள் ஏற்றி மோட்ச அர்ச்சனை செய்து வரும் சிறப்பை தருகின்ற வகையில் இந்த தை அமாவாசை 29-01-2025 புதன்கிழமை இந்த தை அமாவாசையிலே ஆலய வழிபாடுகளையும் செய்து அபிராமிப்பட்டர் உற்சவங்களிலும் கலந்து அபிராமி அந்தாதியை நாம் பாராயணம் செய்கின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். 100 பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு சிறப்பையும் ஒவ்வொரு பெருமையையும் விளக்கக்கூடிய வகையிலே அமைந்திருப்பது. அவ்வாறான அந்த அபிராமி அந்தாதியை முடிந்தவர்கள் பாராயணம் செய்யலாம். அல்லது ஒளிப்பதிவு நாடாக்கள் மூலம் அதை கேட்டு பக்தியோடு இருந்து பிரார்த்தனை செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கும். எந்த விதமான மனச்சஞ்சலம் இல்லாமல் அம்பிகையுடைய முகத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது சரபோஜி மன்னன் வந்து இன்று என்ன திதி என்று கேட்க நிறைந்த அமாவாசையை பௌர்ணமி என்று சுப்பிரமணிய பட்டர் சொல்லுகிறார். எல்லோரும் ஆச்சரியமா பார்க்கிறார்கள்.
அவனுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது, சாயங்காலம் நிலவு தெரியாவிட்டால் அக்னியிலே போட்டு பொசிக்கு விடுங்கள் என்றதும் அம்பிகையை வேண்டி அந்தாதி பாடினார். அம்பிகை அருள் கொடுத்தாள், நிலவு தோன்றியது என்ற ஒரு சிறப்போடு கூடிய நாள் இந்த தை அமாவாசை. எனவே தை அமாவாசையில் நாமும் அபிராமி பட்டரையும் வணங்கி அபிராமி அம்பாளையும் பிரார்த்தனை செய்து அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்து மறைந்த பிதர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்து மோட்ச தீபங்கள் ஏற்றி வழிபட்டு இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.